ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார் சகோதரி சரோஜா அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்மா தந்தையும் நானும். பிரம்மபாபாவை பற்றி சொல்லப்போனால், அவர் சின்ன வயதிலிருந்தே நாராயணனை வழிபட்டு வந்தவர். பக்தி அப்படி செய்தாங்க. அதன் பிறகு அவர் வளர்ந்த பிறகு, இப்போ அவரை சொல்ல போக்குள்ள வளர்ந்த, இப்போ பிரம்மபாபா வந்து நாங்கள் வளர்ந்த பிறகு சொல்கிறேன்னு சொன்னால், அவர் வந்து அதிகமான தெய்வீக குணம் உடையவராக இருந்தார். எல்லாரும் அவர் உற்றார் உறவினர் நண்பர்கள் அவர்களெல்லாம் அவரோட நல்ல அன்பாக இருந்தாங்க. அப்போ அதிலிருந்து தான் அவரை தாதாண்டு அழைச்சாங்க. அப்போ அவர் வந்து அவரை உடலில் வந்து சிவன் வந்த பிறகு, இறைவன் வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் அவரை இப்போ கடவுளை மாதிரி அவரும் ஒரு சமனான ஒருவராகினார். அப்போ அவர்கிட்ட இருந்து நிறைய அந்த அன்பு, அமைதி, சந்தோஷம், அப்போ அப்படியான எல்லாம் எல்லாரும் பெற்றுக்கொண்டாங்க. அப்போ அதிலிருந்து கஷ்டமான இப்போ மன அமைதி இல்லாத வாராக்கள், கஷ்டப்படுற ஆட்கள், இப்போ அப்படியான ஆட்களுக்கெல்லாம் அவர் வந்து அவர் அன்பால் அவர் இதை நடத்தி கொண்டு வந்தார். இப்போ அதே மாதிரி இப்போ சொல்லப்போனால், இப்போ சின்ன பிள்ளையோட பழகும் போதும் அவர் சிறு பிள்ளை ஆகினார். ஒரு வாலிபரோட பழகும் போதும் வாலிபர் ஆகினார். வயது போனவரோட பழகும்போது வயது போனவர் மாதிரி அவர் பழகினார். எல்லாத்துலேயுமே அவர் மிக மிக மேன்மையான ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் அடைஞ்சு கொண்டிருந்தார். எங்களோட அனுபவத்தை சொல்ல போனால், நம்ம பிரம்மபாபாவிலிருந்து நாங்கள் பெற்ற அனுபவம்னு சொல்லி சொன்னால், அவர் தெய்வீக குணங்கள் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ அவர் ஒவ்வொரு அடியும் வந்து அவர் செய்த ஒரு அர்ப்பணம். இப்போ கடவுள் பிரம்மா வந்து பிரம்ம தந்தை வந்து இப்போ கடவுள்கிட்ட வந்து எப்படி அர்ப்பணம் செய்தார், மனம், சரீரம், செல்வம் எல்லாத்தையும் அர்ப்பணம் செய்தார். இப்போ அர்ப்பணம் செய்த மாதிரியே அவரும் அப்படி நடந்து கொண்டார். எளிமையாக இருந்தார், ராஜரீகமாக இருந்தார். அந்த மாதிரி நடந்தார். அப்போ அவர் நடந்ததெல்லாம் இப்போ நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு அது நல்லா பிடிச்சிருந்தது. அதே மாதிரி தான் நாங்களும் இப்போ அவர் அடிமேல் அடி வச்சு நடக்கணும்னு சொல்லி அன்பு, அமைதி, சந்தோஷத்தை நாங்களும் அனுபவம் செய்கிறோம். மற்றவர்களுக்கும் அந்த அனுபவத்தை நாங்கள் கொடுக்குறோம். இப்போ அதே மாதிரி பிரம்மாண்ட தனித்தன்மை வந்து அவர் மேன்மையான சீர்மிகு ஒரு தெய்வீக குணம். அப்போ அந்த குணத்தை அவரும் அனுபவம் செய்து மற்றவர்களுக்கும் அந்த அனுபவம் செய்கிற அளவுக்கு அவர் அந்த அனுபவத்தை எல்லாருக்கும் கொடுத்தாரு. கொடுத்தாருண்டா இப்போ நான் வந்து பிரம்மா தந்தையிட்டிருந்து பெற்ற அனுபவம் வந்து அவர் வந்து எப்படி எல்லாரோடும் அன்பு அமைதி சந்தோஷமாக நடந்தாரோ அந்த அனுபவத்தை நானும் அனுபவம் செய்கிறேன்னு சொன்னால் அவரை மாதிரி இல்லை, அதில் ஒரு சிறிய அளவாவது நாங்கள் அனுபவம் செய்கிறோம். அதோடு வந்து இப்போ வந்து நாங்கள் இப்போ காலையில் அமிர்த வேளைக்கு எழும்பணும்னு சொன்னால் இப்போ எழும்பேலான்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து எழுப்பி விடுற மாதிரி, இப்போ வந்து தட்டுற மாதிரி அப்படி அந்த அனுபவம் எல்லாம் கிடைச்சது. இப்போ சில வேளையில் நாங்கள் இப்போ பிரம்மபாபா இப்போ போய் முன்னால் இருக்கும்போது அவர் அனுபவம் இப்போ கண்ணை சிமிட்டு விடுற மாதிரி அனுபவம், மற்றது சிரிக்கிற மாதிரி அனுபவம். அப்போ அவர் அனுபவத்தை கேட்கக்குள்ள எங்களுக்கு சரியான சந்தோஷமும் மனநிறைவுமாக இருந்தது. அப்போ அதிலிருந்து அந்த அவர் தெய்வீக குணந்தான் வந்து அவ்வளவு குணங்களும் அன்பு, அமைதி, சந்தோஷம், தூய்மை, கருணை, பேரானந்தம், அப்படியான குணங்கள் வந்து எங்களை வந்து அனுபவம் செய்ய வச்சது. இப்போ அவர் எப்படி நடந்தார், இப்போ அவர் அடிமேல் அடி வச்சு நடக்கத்தான் இறைவன் சொல்கிறாரு. இப்போ அது மாதிரி நாங்களும் வந்து அவர் என்ன செய்தாரோ, அவர் வந்து முதல் என்ன செய்தாரோ குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் அதே மாதிரி தான் நாங்களும் வந்து அவர் செய்கிறத நாங்களும் மற்றவர்களுக்கு நாங்கள் வந்து சேவை செய்யும்போது அவங்களுக்கு எப்படி எப்படி அவங்களோட நடந்து கொள்ளணும், இப்போ பிரம்ம பாபா எப்படி நடந்தார், அப்போ அதே மாதிரி நாங்கள் யோசித்து அன்பாக அவங்கள அமைதியாக அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்கன்றதை பார்த்து அதே மாதிரி நடந்து கொண்டோம். இப்போ பிரம்மபாபா சொல்லுவார் தானே, இப்போ அசாந்தியான நிலையையும் சாத்தியமாக்கலாம் உண்டு. அதே நிலையை நாங்கள் அனுபவம் செய்தோம். இப்போ அசாத்தியமானதையும் சாத்தியமாக்கலாம் உண்டு. இப்போ அது அனுபவம் செய்கிறதுக்கு இப்போ கடவுளோட துணையும் இப்போ இறைவன்ட துணையும் இருக்கிறதால இப்போ பிரம்மபாபா வந்து 100க்கு 100% கடவுளை நம்பி அப்போ எல்லாத்தையும் அர்ப்பணித்தார். இப்போ அதே மாதிரி நாங்கள் வந்து மனம், சரீரம், செல்வம் என்று சொல்கிறதுக்கு இப்போ அவர் ஒரு வைரக்கல் வியாபாரியாக இருந்தார். அவர் எல்லாத்தையும் அர்ப்பணித்தார். இப்போ அது மாதிரி இப்போ நாங்கள் வந்து மனதால் என்ன செய்யணும், எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள், அப்படி அந்த மாதிரியான இதெல்லாம் அனுபவம் எல்லாம் அவர்கிட்ட இருந்து கிடைச்சது. அதே மாதிரி எப்போ நாங்கள் நினைக்கும் போதும் அவர் இப்போ நான் இப்போ எனக்கு ஒரு கஷ்டம் வரக்குள்ள இப்போ நான் நினைப்பேன், பாபா இது ஏதாவது நடக்கணும் அப்படின்னு சொல்லக்குள்ள அது வந்து ஒரு ஒரு பார்த்திருக்க ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அது அந்த விஷயம் வந்து எனக்கு அது நடந்து முடிஞ்சிடும் அந்த அவர் அனுபவத்தில். அப்போ இப்படியான சில சில அனுபவங்கள். அப்புறம் இன்னொரு சொல்ல போக்குள்ள ஒரு வருஷம் 18 டே அதுக்கு வந்து அந்த பிரம்மவாட குடில் இருந்தது. அப்போ அதிலிருந்து அப்போ நானும் அதிலிருந்து தூங்கி கொண்டிருந்தேன் அதில். அப்போ பிரம்மபாபா வந்து எனக்கு பக்கத்தில் அப்படியே கொண்டு அப்போ சாஞ்சி கொண்டு போகக்குள்ள நான் வந்து அவரை அப்படியே தாங்கி பிடிச்சி அப்போ ஒரு சேரில் கதிரையில் இருப்பாட்டுறேன். அப்போ அந்த அந்த அனுபவம் வந்து எனக்கு சரியான சந்தோஷத்தை கொடுத்து மனநிறைவை கொடுத்து. நான் வந்து அப்படி ஒரு தந்தையை நான் வந்து அவரை தொட்டு அவரை இழிப்பாட்டுறது பெரிய சந்தோஷமாக இருந்தது. அப்படி நிறைய அனுபவங்கள் வந்து அவர் அனுபவம்னு சொல்லுவாங்க, அவர் அனுபவம் வந்து நிறைய எங்களை மாற்றமடைய செய்தது. இப்போ நாங்கள் வந்து வந்த உடனே நாங்கள் மாறலை, நாங்கள் கோபம் எல்லாம் இருந்தது. அப்போ அது வந்து பிரம்மபாபா எப்படி நடந்தாரோ, பாபா மூலம் அவர் எப்படி சம்பூர்ணமாகினாரோ 100%, அதே மாதிரி நாங்களும் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். அன்பு, அமைதி, சந்தோஷம்ன்றதுக்குள்ளே நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். பிரம்மவாட அனுபவம் என்றால் அதைத்தான் சொல்லலாம். பிரம்மபாபா வந்து ஒரு தரம் ஒரு புத்தகத்தில் படிக்கும்போது சொல்லியிருந்தார், இப்போ நீங்கள் வந்து இந்த வீடுகளை கூட்டி குப்பைகளெல்லாம் வெளியில் தள்ளுறீங்க தானே, இப்போ அதே மாதிரி நீங்கள் உங்களோட மனதில் இருக்கிற குப்பைகளெல்லாம் வெளியில் தள்ளி விடலாம் தானே என்று சொல்லியிருந்தார். அப்போ அதிலிருந்து நான் அதை எடுத்துக்கொண்டது வந்து அது உண்மைதான். நம்ம மனதில் நிறைய குப்பைகள், தேவையில்லாத வீணான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதால இப்போ பிரம்மபாபா சொல்கிற மாதிரி நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக அதை வெளியேற்றி நாங்கள் ஒரு முன்னேற்றத்துக்கு வரலாமென்று அதில் ஒரு அனுபவம் கிடைச்சது. அதே மாதிரி பிரம்மபாட்ட வந்து அனுபவம்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு நாங்கள் அவர்கிட்ட அனுபவத்தை எடுத்து தான் இன்றைக்கு இந்த நிலையில் இதில் அன்பு, அமைதி, சந்தோஷத்தோட இந்த இடத்துல கடவுளோட இறைவனோட சேர்ந்து நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். பிரம்மபாபா வந்து எவ்வளவு கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவர் வந்து எளிமையாகத்தான் வாழ்ந்து வந்தார். அவரை வந்து எல்லாரும் போற்றக்கூடிய அளவுக்கு ராஜரீகமான இப்போ ஒரு ஒரு லேசான ஒரு உடுப்பு போட்டாலும் அவர் ஒரு ராஜரீகமாக தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ அவர் வந்து சரியான ஒரு தெய்வீக குணம் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு இருந்தது எல்லாமே தெய்வீக குணம்தான். இப்போ அவரோட வந்து பழகுறாக்கள், அவர் நண்பர்கள், மன்னர்கள் கூட அவரை வந்து அப்படி ஒரு தெய்வீக குணமுடையவர் என்று சொல்லி சொன்னாங்க. இப்போ அதிலிருந்து அவர் வந்து கடவுள் எப்போ அவரில் வந்து ஞானத்தை கொடுக்க தொடங்கினாரோ இப்போ அதிலிருந்து பிரம்மபாபா வந்து எல்லாத்திலேயும் 100% சம்பூரணமாகி கொண்டே போனார். நாங்கள் வந்து அவரை பார்க்கக்குள்ள நாங்கள் அவர் எப்படி நடந்தார், அவர் என்ன செய்தார், அப்படி அதை நினைச்சி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அவர் நடத்தைகளை பார்த்து, அவர் குணங்கள், தெய்வீக குணங்கள் அப்படியானதில் மாறிக்கொண்டு இருக்கிறோம். ஓம் சாந்தி.